யோகாசனத்தின் ஒரு பகுதியாக அமைவது சூரிய நமஸ்காரமாகும். இதனால் உடல் உள ஆரோக்கியம், சுறுசுறுப்பு மற்றும் யோக நிலையை அடைவதற்குரிய ஏணிப்படிகளில் இதுவும் ஒன்று. இதன் விளக்கம்: சூரிய நமஸ்காரம் சூரியனுக்கு வணக்கம் செலுத்துதல். இது யோகாசனத்தையும் பிராணாயாமம் எனப்படும் மூச்சையும் ஒன்றிணைக்கிறது. அதாவது உடலை நன்கு வளையக்கூடிய தன்மையுடைய செய்து அதை சூரிய நமஸ்காரத்தை தொடர்ந்து செய்யப்போகும் ஆசனங்களுக்கும் ஹடயோகம், பிராணாயாம பயிற்சிகளுக்கும் சுவாச பயிற்சி தியானத்திற்கும் நம்மை தயார்படுத்துகிறது. இது பொதுவாக சூரிய உதயத்தின் போதே செய்யப்படல் வேண்டும். இதன் மூலம் அதிக நன்மைகளை பெற முடியும். என்றாலும் சூரிய அஸ்தமனத்தின் போதும் இதை செய்வதுடன் வயிறு பெருமையாக இருக்கும் போதும் செய்யலாம். குறிப்பு: சாப்பிட்டவுடனும் தேநீர் போன்ற பானங்களை அருந்தியவுடனும் இதை செய்வது தவிர்க்கப்படல் வேண்டும். செய்முறை: சூரிய நமஸ்காரத்தில் பொதுவாக பனிரெண்டு படிமுறைகள் காணப்படுகின்றன. அவற்றை எவ்வாறு செய்வது மற்றும் அவற்றுக்குரிய பெயர்கள், விளக்கங்கள் என்பவற்றை பார்ப்போம். படி ஒன்று, பிரயாசனம். கால்களை சேர்த்து நேராக நின்று இரு கைகளையும் கூப்பி நெஞ்சுடன் சேர்த்து வைக்கவும். பின் கைகளை தலைக்கு மேல் உயர்த்தி காதுடன் அணைத்தபடி உடம்பை பின் வளைக்கவும். இப்படி செய்யும் போது மூச்சை உள்ளிழுக்க வேண்டும். படி இரண்டு, பாதஹஸ்தாசனம். உடம்பை முன்னுக்கு வளைத்து கைகளை காதுடன் அணைத்தபடி நெற்றியால் முழங்கை தொடவும். கைகள் தரையை தொட்டபடி இருக்க வேண்டும். இப்படி செய்யும் போது மூச்சை வெளிவிட்டபடி செய்ய வேண்டும். படி மூன்று, ஏகபாதாசனம். வலக்கால் பின்புறம். இந்நிலையில் வலக்கால் பின்புறமும் இடக்காலை படத்தினுள்ளவாறு மடித்து பின் முன்புறமும் வைத்து இடது முழங்கால் இடக்கையில் அக்குருன் கீழ் வைத்திருக்க வேண்டும். இப்படி செய்யும் போது மூச்சை உள்ளிழுத்த வண்ணம் செய்யவும். முதுகை வளைத்து தலையை உயர்த்த வேண்டும். படி நான்கு, அர்த்த கம்சாசனம். படத்தில் உள்ளவாறு இரு கால்களையும் நீட்டி கால்நுனி விரலாலும் உள்ளங்கைகளாலும் தரையை தொட்டவாறு நிற்கவும். உடம்பை வைக்காமல் நேராக வைத்து தரையிலிருந்து முப்பது பாகை வரை உடலை சரிவர வைத்தல் வேண்டும். இப்பயிற்சியை செய்யும் போது மூச்சை முழுவதுமாக வெளியேற்றவும்.
படி ஐந்து. சசாங்காசனம். படத்தில் உள்ளவாறு முழங்காலுக்கு கீழ்ப்பகுதி தரையில் பதித்தவாறு குதிகால்கள் புட்டத்தில் முட்டியவாறு கைகளை நீட்டி காதுகளுடன் முட்டியவாறு கைகளை நீட்டி காதுகளுடன் அணைத்த வண்ணம் நெற்றியால் நிலத்தை தொடல் வேண்டும். இப்பயிற்சியை செய்யும் போது மூச்சை உள்ளிழுக்கவும். பின்னர் இந்நிலையில் நின்று கொண்டு சுவாசித்தல் வேண்டும். படி ஆறு. சாஷ்டங்காசனம். கை கால்களை அசைக்காமல் அப்படியே மார்பை முன்தள்ளிக்கொண்டு இடுப்பை உயர்த்திய வண்ணம் நிலத்தில் முட்டலாகாது. நாடியால் நிலத்தை தொடல் வேண்டும். மூச்சை வெளியே விட்டபடி செய்யவும். படி ஏழு. புயங்காசனம். மூச்சை உள்ளிழுத்து தலையை உயர்த்தி முதுகை வளைத்து குழவாக வைத்து தலையை உயர்த்தி மேலே பார்க்கவும். கை கால்கள் நகரக்கூடாது. படி எட்டு. அர்த்தத சிரகாசனம். மூச்சை வெளிவிட்ட வண்ணம் படத்தில் உள்ளவாறு உள்ளங்கைகளும் பாதங்களும் முழுவதும் நிலத்தில் முட்டியவாறு தலையை இறக்கைகளுக்கிடையில் இருக்கக்கூடியவாறு கீழே தொங்கவிடவும். இந்நிலையில் உடம்பு நன்றாக வளைக்க வேண்டும். படி ஒன்பது. சசாங்கசனம். ஐந்து நிலையில் செய்தது போலவே செய்யவும். படி பத்து. ஏக பாதாசனம். இடக்காலை பின்புறமாக வைத்து மூன்றாவது நிலையில் செய்தது போல செய்யவும். அதாவது காலை மாற்றி செய்யவும். இதை செய்யும் போது மூச்சை உள்ளிழுக்க வேண்டும். படி பதினொன்று. பாதஹஸ்தாசனம். மூச்சை வெளிவிட்டது வண்ணம் இரண்டாவது நிலையில் செய்தது போல செய்யவும். படி பனிரெண்டு. மூச்சை உள்ளிழுத்து நிமிர்ந்து இரு கைகளையும் கூப்பி நெஞ்சின் மீது வைத்து சுவாசிக்கவும். சூரிய நமஸ்காரம் செய்வதனால் ஏற்படும் பொது பலன்கள். ஒன்று. சுவாசம், இரத்த ஓட்டம் என்பன சீராக நடைபெறுகிறது. இரண்டு. உடலை சுறுசுறுப்பாகவும் நரம்பு மண்டலங்களை விழிப்படைய வைத்து வலிமையையும் ஆரோக்கியத்தையும் தருகின்றது. மூன்று. வயிற்றுப் பகுதியில் காணப்படும் ஊளை சதைகள் மற்றும் கொழுப்புகளை கரைக்கப்படுகின்றது. உடற்பருமனை குறைக்க செய்கின்றது. நான்கு. இப்பயிற்சி மூலம் பெறும் பலன்கள் கூட யோக யோகம் செய்வதனால் ஏற்படும் பலன்களுக்கு சமமானதாகும். ஐந்து. இப்பயிற்சியை ஒரு நிமிடத்திற்கு நான்கு தடவைகள் செய்யப்படல் வேண்டும். குறிப்பு: சூரிய நமஸ்காரத்தின் ஒவ்வொரு நிலையும் சரியான சுவாசத்தோடு முறைப்படி செய்தல் வேண்டும். ஓம் சூரிய தேவாய நமக. வரும் ஜூன் இருபத்தி ஒன்று சர்வதேச யோகா தினம். யோகம் பற்றிய தகவல்களுடன் தொடர்ந்து பயணிப்போம். ஆரோக்கிய வாழ்வுக்கு யோகாசனம் அவசியம் என்பதை அனைவருக்கும் தெரியப்படுத்தி ஆரோக்கிய பாரதத்தை உருவாக்குவோம்.
நன்றி.